வணக்கம். இப்போ வந்து நம்ம முழு மிளகாய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். காரம் இல்லாமல் வெயிலுக்கு ஏற்றபடி இப்போ வைப்போம். முதல்ல கிண்ணத்தை வச்சு கம்மியாக எண்ணெய் ஊற்றணும், ரொம்பவும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. பிபி இருக்குது எனக்கு, அதனால் நான் திட்டமாக ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்குங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். வெடிக்கிட்டு பண்ணிட்டு இந்த பச்சை மிளகா இந்த பச்சை மிளகாயை போட்டுக்கணும். போட்டுக்கின்னு இது வெடிக்கிட்டு பண்ணிட்டு பூண்டு போட்டுக்கணும், நசுக்கி வச்சுக்கிற பூண்டு. அப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கணும். உடனே கொத்தமல்லி கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இந்த வெங்காயத்தை போடணும். இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இப்போ வெங்காயம் வதங்கிச்சு. வதங்கன்னு தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டுக்கின்னு கொஞ்சமாக மஞ்சாத்தூள் மஞ்சாத்தூள் போட்டு நல்லா வ கிளறி விடணும். இப்போ இதை நல்லா கிளறிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து கட்டி பெருங்காயம் போட்டோம், அது பத்தாதுட்டு இப்போ நான் கொஞ்சம் தூள் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நம்ம வேக வச்சிருக்கிற குக்கரில் வேக வச்ச பருப்பை ஊற்றிக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். ம் இப்போ இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் சேர்த்துக்குவோம்.
இது போல் நம்ம கரைச்சி வச்சுட்டு இது போல் எண்ணத்தில் வடிகட்டினா ஒன்று ரெண்டு சக்கை இருந்தாலும் வந்துடும். இப்போ நம்மளாம் சாம்பாரை குழ விட்டுற வேண்டியதுதான். இப்போ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ சாம்பார் நல்லா இப்போ கொதிக்குது. நல்லா இது கொச்சதும் பத்து நிமிஷம் சென்று இறக்கிட வேண்டியது தான். நன்றி, வணக்கம்.